அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, நாங்கள் முக்கியமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் மராத்திபுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய நிலைகள், இஸ்லாத்துடைய படித்தரம். இது மூணு வகைப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, வந்து கேட்குறாங்க, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லித்தாங்க என்று கேட்டுவிட்டு அவர்களே பதில் சொல்லுகிறார்கள். இஸ்லாம் என்றால் நீங்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நீங்கள் கலிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவ வேண்டும். இரண்டாவது நீங்கள் தொழுகை நிலைநாட்ட வேண்டும். மூன்றாவது நீங்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதன் பின்னால் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். அதன் பின்னால் நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டும். இது ஐந்து விஷயங்களையும் ஒரு மனிதர் மேற்கொண்டால் அதுதான் இஸ்லாம் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவதாக கேட்கிறார்கள், நீங்கள் எனக்கு ஈமானை அறிவித்து தாருங்கள், ஈமான் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். அதுக்கு கேள்வியை கேட்டுவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பதில் சொல்லுகிறார்கள். ஈமான் என்றால் அல்லாஹ்வை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, ரசூல்மார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, நன்மை தீமையாவும் அல்லாஹ்வுடைய நாட்டப்பிரகாரம் நடக்கிறது என்று நம்புவது, இதுதான் ஈமான் என்று படித்துக் கொடுக்கிறார்கள். மூன்றாவது கட்டமாக கேட்கிறார்கள், எஹ்சான் என்றால் என்ன என்று. இப்பொழுது கேள்வியை கேட்டுவிட்டு அதே ஜிப்ரீல் இஸ்லாம் பதில் சொல்லுகிறார்கள், எஹ்சான் என்றால் அந்த அபுதல்லாஹ அன்னக தரா, நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று நீங்கள் வணங்குங்கள். ஃபைல்லம் தக்கும் தரா ஃபைன்னஹு யராக், நீங்கள் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு நீங்கள் வணங்குங்கள். இதுதான் எஹ்சான் என்கிறார்கள். அப்படி என்றால் மராத்திபுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய படித்தரம், அதாவது இஸ்லாத்துடைய நிலைகள் மூன்று. ஒன்று இஸ்லாம், இரண்டாவது ஈமான், மூன்றாவது இஹ்சான். இஸ்லாம் என்றால் நான் சொன்னதுதான், ஈமான் என்றால் நான் சொன்னது, இஹ்சான் என்றால் நான் சொன்னது. எனவே இந்த மூணும் இஸ்லாத்துடைய நிலைகள், இஸ்லாத்துடைய படித்தரங்கள். ஒரு மனிதர் வெறுமனே கலிமா சொல்லியிருக்கிறார், தொழுகிறார், வெளிப்ப வெளிப்படையான இபாதத் தொழுகிறார், நோன்பு பிடிக்கிறார், ஹஜ்ஜி செய்கிறார் என்றால் அவரை முஸ்லீம் என்று சொல்லலாம். எப்பொழுது நம்பிக்கை என்பது உள்ளத்திலிருந்து வருகிறதோ, அல்லாஹ்வை நம்புறாரு, மலக்குமாரை நம்புறாரு, குர்ஆனை நம்புறாரு, எல்லா நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கிறது என்றால் அவர் மோமின், அவர் மோமின். எனவே இவைகள் எல்லாம் இபாதத் வழியாக வெளிப்படும் பொழுது அல்லாஹ் பார்க்கிறான் என்ற இபாதத், அல்லாஹ் பார்க்கிறான் என்ற தன்மையோடு ஒரு மனிதர் வணங்குகிறார். என்னால் பார்க்க முடியாத இறைவனை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று வணங்குகிறார். இது இஹ்சான், முஹ்சின். எனவே இந்த மூன்று விடயங்களும் எப்பொழுது ஒரு மனிதனிடத்தில் நிலை கொள்கிறதோ அவர் மர்த்தபத்துல் இஸ்லாத்தை விளங்கி இருக்கிறார் என்று அர்த்தம். நாங்களும் விளங்கிக் கொள்வோம். நன்றி, வசலாம்.